மனுஷன் வந்துட்டு ஜெயிச்சுக்கிட்டே இருந்தான்னு வைங்களேன், அவனுக்கு ஒரு வேற லெவல் பவர் கிடைக்கும்னு சொல்லுவாங்க, கடவுளுக்கு நிகரான பவர். இந்த மேட்ச் மட்டும் டெஃபினட்டாக நேரலையில் இருந்தால் இந்த மேட்சும் இவரை பற்றியும் நேரலையில் உலக லெவலில் பேசப்பட்டிருப்பாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்தியா ஸ்ரீலங்கா, அதாவது 3 ODI 3 T20 போட்டிகள் நடைபெற உள்ளதுங்க. ஜூலை 27 இந்தியா ஸ்ரீலங்கா முதல் T20 match வந்துட்டு நடைபெறுகிறது. இதற்குண்டான ODI T20 squad வந்துட்டு ரிலீஸ் பண்ணாங்க. அதில் ஏகப்பட்ட சர்ச்சை போய்கிட்டு இருக்கு. அந்த சர்ச்சையை நம்ம விட்டுருவோம், பாசிட்டிவ் பாதையிலேயே போயிடலான்னு வைங்களேன். அப்படிதான் பாசிட்டிவாக இறங்கி செஞ்சு விட்டுருக்காரு. ஒரு சரித்திர சாதனையை, cricket டோட ஒரு சரித்திர சாதனையை பதிவு பண்ணியிருக்காருங்க. இனிமே சாதனையை யாரால தொட முடியும்னு கேட்டிங்கன்னா அது மிகப்பெரிய கடினம் என்று தான் சொல்லணும். அப்படி ஒரு சாதனையை செஞ்சு விட்டுருக்காப்புல நம்ம ஹிட்மேன் rohit sharma. அதாவது அவர் தாங்க ODI ஃபார்மேட்டில் ஹையஸ்ட் ஸ்கோரு 264. இதுவரை அவரோட ஸ்கோரை வந்துட்டு எந்த ஒரு இன்டர்நேஷ்னல் பேட்ஸ்மேனும் ரீச் பண்ணதில்லை 50 ஓவர் ஃபார்மேட்டில். பட் அச்சாதனையை அவரே தான் பீட் பண்ணன்னு கடவுள் எழுதி வச்சிருக்கான் போல. பத்ரனா அண்ட் இலங்கை பவுலர்ஸ் ஹசரங்கா எல்லாத்தையும் கதற விட்டாருங்க. ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, 30 சிக்ஸர் வீசியிருக்காரு பயிற்சி ஆட்டத்தில். அதாவது இந்தியா ஸ்ரீலங்கா ODI பயிற்சி ஆட்டம் நடந்தது. 30 சிக்ஸர் அண்ட் 12 பவுண்டரி வீசியிருக்காருங்க. 300 ரன் முச்சதம் அடிச்சு ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காரு 50 ஓவர் ஃபார்மேட்டில். ஸ்ரீலங்கா மைண்ட் வாய்ஸ் இறக்கம் இல்லையா, யார் ராசாமி இவன் இப்படி அடிக்கிறான் அந்த மாதிரி தான் இருந்ததுங்க அவங்க மைண்ட் செட்டு. அப்படியே மைண்டை குடஞ்சு அந்த மூளையை வெளியே எடுத்துட்டார் என்றே சொல்லலாம் இலங்கை டீம் பிளேயர்கள் மூளையை. அந்த அளவுக்கு ஒரு பிரதானமான பிரம்மாண்டமான இன்னிங்ஸ் என்றே சொல்லாங்க. பிரிச்சு விட்டாரு. இந்த இன்னிங்ஸுக்கு சொல்ல வார்த்தையே வரல, பிரம்மாண்டம் அந்த வார்த்தை தான் எனக்கு வருது. வேற உங்களுக்கு ஏதாவது ஒரு வார்த்தை தெரிஞ்சால் நீங்களும் போட்டு விடலாம் கமெண்ட்ல. ஏன்னா அந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸை வெளிப்படுத்தியிருக்காரு நம்ம hitman Rohit Sharma. World cup win பண்ண பவர்ல இருக்காருங்க. T20 format மாதிரி தான் விளையாடுறாருன்னு வைங்களேன். சக்க போடு போடு ராஜா சக்கட்டா ப்ளே பண்ணார் என்றே சொல்லலாம். டம்மு டுமு டுமு டம்மு டம்மு டுமு டுமு டுமுன்னு சட்டா பட்டார்னு பிரித்து எடுத்துட்டாருங்க. 30 சிக்ஸர்னா நீங்க நினைச்சு பாருங்களேன், கண்ணா பின்னான்னு கச்சமுச்சா கச்சமுச்சான்னு அடிச்சு தும்சம் பண்ணி விட்டாரு. முதன் முறையா ஒரு இன்டர்நேஷனல் ODI ஃபார்மேட்ல 300 ரன் அடிச்ச முதல் பேட்ஸ்மேன் நம்ம ஹிட்மேன் rohit sharma என்று சொல்லலாம். ஏறத்தாழ ஒரு விக்கெட் தாங்க போயிருந்தது. ஜெய்ஸ்வாலுமே சதம் கன்வெர்ட் பண்ணிட்டார் என்றே சொல்லலாம். ஓகே, இந்திய ஸ்கோர் வந்துட்டு 50 ஓவரில் ஏறத்தாழ 499 ரன் செட் பண்ணியிருந்தாங்க. இது தாங்க இந்தியா 50 ஓவரில் அடிச்ச அதிகபட்ச ஸ்கோர் என்பது குறிப்பிடத்தக்கது. பின்னர் இலங்கை சேஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்திய பவுலர்ஸ் பார்த்தீங்கன்னா பொட்டலம் போட்டாங்க என்றே சொல்லாங்க. மனசை தளர விட்டாங்க. 210 ரன்ல வந்துட்டு ஆல் அவுட்டுங்க. சிராஜ் வந்துட்டு 4 விக்கெட். ஓவரால் இந்திய பவுலர்ஸ் பார்த்தீங்கன்னா தலைமையில ஏறி உட்காந்துட்டாங்க என்றே சொல்லலாம். KKR டீம்ல ராணா இருக்கார் இல்லையா, செம்ம பவுலர்ஸுங்க. உண்மையிலேயே அவர் எதிர்காலத்தில் ஒரு நம்பர் 1 பவுலராக வருவார். அவர் வந்துட்டு இலங்கை பேட்ஸ்மேன்களை நான் ராணா நீங்க போங்கண்ணான்னு சொல்லிட்டு போனா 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 போனான்னு விக்கெட் எடுத்து சரைச்சு விட்டார் என்றே சொல்லாங்க. ஓவரால் 2 பவுலர்ஸே டாமினேட் பண்ணிட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இதன் மூலம் இந்தியா ODI ஃபார்மேட்ல பார்த்தீங்கன்னா அதிக ரன் வித்தியாசத்தில் இந்தியா வின் பண்ணி ஒரு மிகப்பெரிய வரலாறு படைத்திருக்காங்க என்றே சொல்லலாங்க.